உஸைத் இப்னு ஹுழைர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த சஹாபி என்ன செய்றாங்கன்னா, ஒரு நாள் தங்களுடைய வீட்டுல இரவு நேரத்துல இருந்து உட்கார்ந்து பக்கரா சூரா ஓதுறாங்க. எந்த சூரமா? பக்கரா சூரா ஓதுறாங்க. பக்கத்துல குதிரையை கட்டி போட்டிருந்தாங்க. குதிரையை கட்டி போட்டிருந்தாங்க. இவங்க ஓதுற சப்தத்தை கேட்டு குதிரை என்ன செய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா மிரள ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே துடிக்குது, துள்ளுது. உடனே உசைத் ரலியல்லாஹு என்ன செஞ்சுட்டாங்க? ஓதுறத நிப்பாட்டிட்டாங்க. பிறகு திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. திரும்ப சத்தம் கேட்டு குதிரை என்ன செஞ்சுச்சு? மிரளுது. திரும்ப என்ன செஞ்சுட்டாங்க? நிப்பாட்டிட்டாங்க. ஓதுறத நிப்பாட்டிட்டாங்க. பிறகு மூணாவதாகவும் என்ன செஞ்சாங்க? உசைத் ரலியல்லாஹு ஓத ஆரம்பிச்சாங்க.
ஓதுனாங்க.
அப்பையும் அந்த குதிரை என்ன செஞ்சுச்சுமா?
மிரண்டு
மிரள ஆரம்பிச்சுச்சு. பிறகு உசைத் ரலியல்லாஹு ஓதுறதை முழுமையாக என்ன செஞ்சுட்டாங்கம்மா?
நிப்பாட்டினாங்க.
ஏன்னா அந்த குதிரைக்கு பக்கத்திலேயே தன்னுடைய குழந்தை யஹ்யா என்ற தன்னுடைய மகன் இருக்கிறாங்களே இருந்தாங்க. தன்னுடைய குழந்தை இருக்குது. இப்ப அந்த குதிரை துள்ளி அது குதிரை வந்து மிரண்டு அந்த குழந்தைக்கு ஆகிடுமோன்னு பயந்து ஓதுறதை என்ன செஞ்சுட்டாங்கம்மா?
ஏதாச்சும்
முழுசா நிப்பாட்டினாங்க.
நிப்பாட்டிட்டாங்க.
சரி, நிறுத்திட்டு பிறகு வீட்டுக்கு வெளியில வந்து பாக்குறாங்க, வானத்தை பாக்குறாங்க. வீட்டுக்கு வெளியில வந்து இதெல்லாம் இரவுல நடக்கிற ஒரு காட்சி.
வானத்தை
இரவுல நடக்குதுமா? பார்த்தா அந்த இருள்ல, அந்த இரவு நேரத்துல அவ்வளவு வெண்மையாக இருக்கு, ஆனா மேகமூட்டம் மாதிரி இருக்கு. இத பாத்துட்டாங்களா? மறுநாள் காலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. யா ரசூலல்லாஹ், இப்படி இப்படி நான் ஓதுனேன், மிரண்டுச்சு, திரும்ப நிறுத்திட்டேன், இப்படி சொல்லிட்டு சொன்ன பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தோழரே நீங்க ஓதி இருக்கலாமே, ஏன் நிறுத்துனீங்க? நீங்க என்ன செஞ்சிருக்கலாமே, ஓதி இருக்கலாமே.
ஓதலாம்.
இல்லையா ரசூலல்லாஹ், நான் ஓத ஓத அந்த குதிரை என்ன செய்ய ஆரம்பிச்சுச்சு, அப்ப குழந்தைக்கு அதனால பாதிப்பாகிரும் பயந்து நான் நிறுத்திட்டேன். பிறகு கேட்டாங்க நபி அவர்கள், சரி ஒரு காட்சியை பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, என்ன தெரியுமா? தெரியல யா ரசூலல்லாஹ், தெரியலையே, பார்த்தேன் ஆனா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் மறைஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டாங்க. சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மலக்குமார்கள், நீங்க பார்த்த காட்சி என்னமா?
மலக்குமார்கள்.
நீங்கள் ஓதுறதை கேட்கறதுக்காக, நீங்கள் குர்ஆன் ஓதை கேட்கறதுக்காக வானிலிருந்து மலக்குமார்கள் உங்க பக்கத்துல வந்தாங்க. அல்லாஹ் அக்பர். புரிஞ்சாமா தங்கம்? நீங்க மட்டும் தொடர்ந்து ஓதி இருந்தீங்கன்னா நிறுத்தாமல் காலையில எல்லா மக்களுமே என்ன செஞ்சிருப்பாங்க?
ஓதிருந்தீங்கன்னா
பார்த்திருப்பாங்க. அல்லாஹ் அக்பர். புரிஞ்சாமா? அப்ப இதுல இருந்து நாம என்னன்னா, குர்ஆன் அந்த சஹாபி எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா ஒரு இனிமையா ஓதி இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தையை யார் வந்து கேட்கிறாங்க?
மலக்குமார்கள்.
சரி, மலக்குமார்கள் தாங்களாக வந்துருவாங்களா?
அல்லாஹ்வோட கட்டளை.
அல்லாஹ்வுடைய அல்லாஹ் சொல்லிதான் அவங்க பூமிக்கு வருவாங்க. அப்படியானால் அல்லாஹ் சொல்லியிருப்பானே, போங்க என்னுடைய அடியார் பாருங்க, பக்கரா சூறாவை இனிமையா ஓதுறார், போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ். அதனால தானே சொல்றோம், நீங்க குர்ஆனை எப்படித்தான் ஓதணும்? தஜ்வீதோட, தர்த்தீலோட, நிதானமா.